அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹதரத் சுஃபியானு சௌரி ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து ஒரு வாலிபர் வந்தார். அவர் எப்படிப்பட்ட ஆள்னா, ஆன்மீகவாதிகளை சூஃபிகளை சந்தேகப்படக்கூடிய ஒரு மனிதர். அவர் வந்து கேட்டார், அவனு கேட்கல, வந்தோடனே சலாம் சொன்னார். சலாம் சொன்ன உடனே ஹதரத் சுஃபியானு சௌரி ரதியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்களாம், அவங்க கையில் இருந்த ஒரு மோதிரத்தை இந்த வாலிபருடைய கையில் கொடுத்து சொன்னாங்க, இந்த மோதிரத்தை கொண்டு போய் பலசர கடைக்காரன்ட்ட, மளிகை கடைக்காரன்ட்ட போய் கொடுத்துட்டு ஒரு தீனார் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. அப்போ அங்கே வந்த உடனே கடைக்காரன்ட்ட கொடுத்தோன்னே அவன் சொன்னான், இதுக்கெல்லாம் ஒரு தீனார் தங்க காசு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு திருகத்தை கொடுத்து விட்டான். இது என்ன கொண்டு போங்கன்ட்டு. அப்போ அவர் சொன்னார், நான் கேட்டு வரேன்னு திரும்ப வந்துட்டார். அதில் சுஃபியானு சௌரி ரதியல்லாஹு அன்ஹு கேட்டார், பெரியவர்களே, இது ஒரு தீனாருக்கு போகாதான், ஒரு திருகத்துக்கு தான் போகுமா, நான் என்ன செய்யன்னு கேட்டார். அதில் சுஃபியானு சௌரி ரதியல்லாஹு அன்ஹு அதே வாலிபர்கிட்ட இந்த மோதிரத்தை திரும்ப கொடுத்து நகைக்கடைக்காரன்ட்ட போய் கொடுத்துட்டு இது எவ்வளோக்கு போகும்னு கேட்டுட்டு ஒரு தீனார் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. அங்கே போன உடனே அந்த நகைக்கடைக்காரரு இந்த மோதிரத்தை வாங்கி பார்த்துட்டு சொன்னார், இது 1000 தீனார் போகும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு தீனார்ன்றது கம்மியாக சொல்கிறப்பா, விவரம் தெரியாமல் சொல்கிற அப்படின்ன உடனே இந்த வாலிபர் நான் ஓனர்கிட்ட போய் கேட்டு வரேன்னு திரும்ப வந்துட்டார். வந்த உடனே அதில் சுஃபியானு சௌரி ரதியல்லான்ட்ட வந்து இந்த செய்தியை சொன்னாங்க. சொன்ன உடனே அதில் சுஃபியானு சௌரி ரதியான்னு சொன்னாங்களாம், வலிமார்களை இறை நேசர்களை நீ இப்படி தான் மட்டமாக எடை போட்டு வச்சுருக்கப்பா, உனக்கு அவருடைய மரியாதை மதிப்பு உனக்கு தெரியாது. பாம்பினுடைய கால் பாம்பு அறியும்னு ஒரு வார்த்தை பழமொழி சொல்கிறத போல் நீ வந்து ஞானிகளை பற்றி உன்னால் அறிய முடியாதுப்பா. உன் தராதரத்துக்கு தான் நீ ஞானிகளை அறிகிற. எப்படி இந்த மோதிரத்தை பலசரக்காரன் ஒரு எடை போட்டான், நகைக்கடைக்காரன் எடை போடுறான், இதை போல தான் உன்னுடைய எடை போடக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி சூசகமாக அவரை நீங்கள் யாருன்னு கேட்குறதுக்கு முன்னாடியே பதில் சொல்லி அனுப்பிய செய்திகளை பார்க்கின்றோம். ஞானவான்கள், உன்னதமானவர்கள், உயர்வானவர்கள், அவருடைய உயர்வை நாமும் மதிப்போம், உரிய மரியாதையை கொடுப்போம். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை உயர்வாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.